பெண்ணே, என் அன்பை உன்னிடம் மெல்ல மெல்ல நான் சொல்ல சொல்ல உண்மை என்று சொல்லடியே. என் மனசெல்லாம் நீ இருக்க, ஆனால் நீ மட்டும் என்னை வெறுத்திருக்க காரணம் என்ன கூறடியே. பெண்ணே, நீ சிரிச்சாலும் முறைச்சாலும் என் நெஞ்சில் உயிராவாய். நீ உதிர்ந்தாலும் மலர்ந்தாலும் என் நெஞ்சில் மீண்டும் உரமாவாய். பெண்ணே, உன் விரலில் நகமென்று என்னை நினைத்து நறுக்கி எறிந்து விட்டாய். என் இதயத்தை நொறுக்கி கொன்றுவிட்டாய். காற்றில் சிக்கிய காகிதமாய், புயலில் சிக்கிய பூவாய், கரை சேராத படகாய் நான் இருக்கிறேன். சிறகில்லா பறவை போல் பறந்து பறந்து பூமியில் விழுகிறேன். எனக்கு இதயம் இருந்தும் எனக்கு சொந்தமில்லை என்று நான் நினைக்கிறேன்.